Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே சூறாவளி காற்றுக்கு புடலங்காய் பந்தல் சேதம் அடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க தற்போது கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சிந்து. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கீழ்குப்பம் மேட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து மாரியப்பன். விவசாயியான இவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது இரண்டு ஏக்கர் நிலத்தில் வந்து புடலங்காய் பயிரிட்டிருக்கிறாரு. இதற்காக இரண்டு ஏக்கர் முழுவதும் பந்தல் அமைத்திருந்திருக்கிறாரு. தற்போது வந்து புடலங்காய் நல்ல விளைச்சல் கண்டிருந்த நிலையில இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் வந்து அந்த புடலங்காய் பந்தல்லாம் வந்து சாஞ்சி விழுந்திருக்குது. இந்நிலையில நேற்று மீண்டும் வந்து அந்த புடலங்காயினுடைய பந்தல் வந்து மறுபடியும் வந்து கூலி ஆட்களை வந்து வச்சு அதை வந்து பணியிலும் ஈடுபட்டு வராங்க. மறுபடியும் இரவு பெய்த கனமழை காரணமாக சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக மீண்டும் வந்து பந்தல் வந்து சாய்ந்திருக்கிறது. இந்நிலையில வந்து கடந்த இரவு மீண்டும் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் சூறாவளி காற்றுடன் வீசியதால் இந்த புடலங்காய் பந்தல் முற்றிலும் சரிந்து விழுந்து நன்கு விளைச்சல் கண்டிருந்த அனைத்து புடலங்காயும் முழுவதும் சேதமடைந்திருக்குது. இதனை கண்டு விவசாயி மாரியப்பன் மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறாரு. ஆறு மாத காலமாக விளை விளைவித்து நல்ல விளை விளைச்சல் கண்ட கண்டும் பலன் பெறவில்லை என சூறாவளி காற்று மேலும் கீழே சேதமடைந்த இரண்டு லட்சம் வரை நஷ்டம் ஏற்பட்டதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு நேரில் விசாரணை செய்து நிவாரண உதவி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சிந்து.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.